நம்ம மல்லி இருந்துட்டு ராஜேஸ்வரியை இப்படி வசமா சிக்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது அவங்களும் பொறுத்து பொறுத்து போனாங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவத்துல இந்த ராஜேஸ்வரி சிக்கிறது மட்டும் இல்லாம நம்ம மல்லி இருந்துட்டு அவங்களோட சுயரூபத்தை எல்லாத்தையுமே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரியால தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிச்சிடுது. ஏன்னா இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பல சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா கடைசியில இந்த ராஜேஸ்வரியோட உண்மை என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாவை வந்து தீர்த்து கட்டுறதுக்காக இந்த ராஜேஸ்வரியும் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணி ஒரு பயங்கரமான வேலையை செஞ்சிருக்காங்க. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அழகா வீடியோ எடுத்து நம்ம மல்லி இருந்துட்டு விஜய் கிட்ட காட்டுறதுக்காக ரெடியா இருக்கும்போது இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு இல்ல காட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த போனை வந்து பார்த்தீங்கன்னா பிடுங்கி நம்ம விஜயை பார்க்க விடாம தடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த ராஜேஸ்வரி தப்பிப்பாளா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. வசமா வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிக்குவா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இங்க என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றத தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராஜேஸ்வரி இருந்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மல்லிகிட்ட சவால் விட்டுருக்காங்க. நீ எல்லாம் பொங்க பானைலாம் வைக்கக்கூடாது, வர்றங்க போறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்க பானை வைக்கிறதுக்கு இது என்ன சத்திரமா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டது மட்டும் இல்லாம கடைசியில விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷனையும் வாங்க ஆரம்பிச்சாங்க. விஜய் இங்க பாரு, நான் வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு அப்புறம் நான் தான் வந்து இந்த பொங்க பானைலாம் வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா இறந்து போய் எவ்வளவு நாள் ஆகுது, இப்பதான் ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்போ என்ன பொங்க பானை வைக்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு அதுக்காக வந்து கண் கலங்கி நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த வீட்டு மருமக வச்சா ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவமாக இருக்கும், கெத்தாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதை தான் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து பண்ணாங்க. சரி, இப்பெல்லாம் போயிட்டு இருக்கும்போது அடுத்ததான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி வந்துட்டு விஜய் கிட்ட சொல்லி, சரிக்கா நீ சொல்கிற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிடலாம், நீயே பண்ணிடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி வந்துட்டு தனியாக வந்து ஃபோனில் பேசிட்டு இருக்காங்க. யார்கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா சித்ரா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தங்கச்சி, அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் நீ கவலைப்படாத, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெண்பாவை ஒரு வழி பண்ணாதான் கரெக்டாக ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மல்லி மல்லின்னு சொல்லிட்டு பின்னாடியே சுற்றிட்டு இருக்கா. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்பாவை எனக்கு சுத்தமாக பிடிக்குது. எப்படா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தாவும் அவங்க சித்தியும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இழுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்பாவோட கதையும் இந்த மல்லியோட கதையும் முடிச்சா எல்லாரோட ரூட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருந்திருக்காங்க. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து அதை கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கிட்ட காட்டும்போது தான் இவ்வளோ பெரிய சண்டைகள் சச்சரவுகள் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம விஜய் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. தன்னோட சொந்த அக்காவே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பொண்ணை கொல்றதுக்கு பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி, விஜய் சார் இந்த போன்ல இருக்க வீடியோ மட்டும் பாருங்க, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க அக்காவை அடிச்சு விரட்டுறது மட்டும் தான் உங்களோட வேலையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இவங்க விஜய்க்கு பயங்கரமான இருந்துச்சு. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி என்னதான் தடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாலும் நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அதை விட்டுற மாதிரி கிடையாது. அதை வந்து பார்த்தீங்கன்னா காட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறியோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.